கத்திற்கு ஸ்தோத்திரம் காலை மன்னா நீங்கள் வீட்டை பற்றிய ஏக்கம் கொண்டிருக்கிறீர்களா நாங்கள் தாங்கள் விட்டு வந்த தேசத்தை நினைத்தார்களானால் அதற்கு திரும்பி போவதற்கு அவர்களுக்கு சமயம் கிடைத்திருக்குமே எப்ரேயர் பதினொன்று பதினைந்து ஆப்ரஹாம் தன்னுடைய தேசத்தை விட்டுவிட்ட போது அவன் அதை தனது மனதிலும் விட்டுவிட்டான் ஆனால் லோத்தின் மனைவி அவள் அதை தன் இருதயத்திலிருந்து விட்டுவிடவில்லை ஆகவே அவள் திரும்பி பார்த்து உப்பு தூணாள் உப்பு தூண் ஆனாள் தேசம் என்கிற வார்த்தை ஆங்கில வேதாகமத்தில் சாய்வு எழுத்துகளில் குறிப்பிடப்பட்டுள்ளதை கவனிக்கவும் ஆகவே நாம் இந்த வேத பகுதியை தாங்கள் விட்டு வந்ததை ஆனால் என்று வாசிக்கலாம் நாம் நம்முடைய தேசத்தை மட்டுமல்லாது நம்முடைய கர்த்தரை கர்த்தர் விட்டுவிடச் சொல்லும் எதையும் விட்டுவிட வேண்டும் என்பதே இதன் பொருளாகும் நாம் எழுத்தின்படியாக அதை விட்டுவிட்டாலும் கூட அது நம்முடைய இருதயத்தில் இருக்கக்கூடும் சில சிலர் தாங்கள் விட்டு வந்த குடிப்பழக்கம் புகைப்பிடித்தல் போன்ற தீய பழக்கங்களுக்கு சில காலம் கழித்து மறுபடியுமாக சென்று விடுகின்றனர் அவர்கள் அவற்றை தங்கள் இருதயத்தில் பேணி வைத்து கொண்டிருக்க கூடும் அதன் நிமித்தமாகவே அவர்கள் ஒரு சோதனையை சந்தித்த போது அதற்கு இணங்கி ஒப்பு விட்டார்கள் ஆகவே கர்த்தர் நம்மை விட்டுவிடும்படி கூறுவது எதுவாயிருப்பினும் விசுவாச வீரர்கள் செய்தது போல நாம் அதை நம்முடைய இருதயத்திலிருந்தும் மனதிலிருந்தும் விட்டுவிட வேண்டும் அதையல்ல அதிலும் மேன்மையான பரம தேசத்தை விரும்பினார்கள் அவர்கள் ஒரு மேன்மையான தேசத்தை விரும்பினபடியால் தாங்கள் தங்கள் சொந்த தேசத்துக்கு திரும்பி போக வேண்டும் என்று விருப்பம் அவர்களுக்கு இருக்கவில்லை அவர்கள் பரலோகத்துக்கு என்றே ஜீவித்துக் கொண்டிருந்தார்கள் என்று பரலோகத்துக்கு என்றே ஜீவித்தால் நம்முடைய பரலோகமாயிருக்கும் பரலோகத்துக்கு செல்லும் வழியெல்லாம் நமக்கு பரலோகமாகவே இருக்கும் உனக்கு பரலோகம் ஒரு மேன்மையான தேசமாக இருந்தால் நீ பூமியில் இருக்கும்போது அந்த வீட்டை நினைத்து ஏக்கம் கொள்ள வேண்டும் தேவ பிள்ளையே உன்னுடைய பரலோக வீட்டை அடைய நீ ஏக்கம் கொண்டிருக்கிறாயா கர்த்த நமக்காக அழியாததும் மாசற்றதும் வாடாததும் ஆகிய சுதந்திரத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் ஒன்று பேதுரு ஒன்று நான்கு ஆகவே பூமிக்குரியவைகளே அல்ல மேலானவைகளையே நாடுவாயாக ஆமேன்